ஆமாம்மா, என்னம்மா இது சீரியல் பல்பு கட்டின மாதிரி இது என்னமோ போய்க்கிட்டே இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, வாங்க. இது ஏதோ சீரியல் பல்பா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நிஷாமா, இது சீரியல் பல்பு இல்லை, நம்ம வீட்டில் சுண்டக்காய் செடின்னு ஒன்று இருந்தது, அதுதான்.
அட சுண்டக்காய் செடியாம்மா?
ஆ ஆமாம்மா. வந்து இது எப்படி வந்ததுன்னு கேளே.
எப்படிம்மா வந்துச்சு சொல்லுங்க பாப்போம்.
இது நான் போடல நிஷா, தானாகவே முளைச்சிது. முளைச்சி இதை இதனால் எனக்கு எவ்வளோ நன்மை தெரியுமா? இந்த காயெல்லாம் கொத்து கொத்தாக இருந்தது, பொறிச்சிட்டு வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி பத்து கவர் கட்டினேன்.
ம் ம்.
எனக்கு நூறுரூவா கிடச்சிது. ஒரு கவர் பத்து ரூபாய்க்கு கொடுத்தேன், எனக்கு நூறுரூவா கிடச்சிது. த தானாக முளைச்ச செடியிலேயே எனக்கு நமக்கு இவ்வளோ நன்மை கிடச்சிருக்குல்ல.
ஆ. ம் ஆமாம்மா.
வந்து இது வந்து அது மட்டும் இல்லை, கடையில் கொண்டு வைக்கலனா கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா,
ஏங்கம்மா கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துமாமா நிஷா. கசப்புன்னு பார்க்காம நீங்களும் இந்த காய் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.